Welcome to Lotus Real Estate. நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிற இடம் எங்கே இருக்குன்னா இலந்தவிளை. இது தெங்கம்புதூர்லேருந்து 1 கிலோமீட்டர் தொலைவில் நமக்கு இடம் அமைஞ்சிருங்க. நாகர்கோயிலேருந்து பார்த்தீங்கன்னா 9 கிலோமீட்டர் தொலைவில் நமக்கு வீடு இருக்குதுங்க. மொத்தம் 4 சென்டில் அமைஞ்ச வீடு தான் நம்ம பார்த்துட்ருக்குறோம். இந்த வீட்டில் 2 பெட்ரூம், ஹால், கிச்சன், பாத்ரூம் அந்த செட்டப்பில் வந்து வீடு அமைஞ்சிருக்குதுங்க. இது வந்து ரோட் சைடு அமைஞ்ச வீடு தான். இந்த ரூட்டில் வந்து கவர்மெண்ட் பஸ் போகிற ரோடு, நல்ல இடம், கிழக்கு பார்த்த இடம். 45 லட்ச ரூபா கேட்குறாங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நாங்கள் நல்ல ரேட்டுக்கு நாங்கள் உங்களுக்கு முடிச்சு தரலாம். தொட்டாலே பார்த்தீங்கன்னா கடை எல்லாமே இருக்குது. பக்கத்தில் எல்லாமே பெரிய வீடாக தான் இருக்குது. நல்ல இடம் உங்களுக்கு. இது வந்து கார் பார்க்கிங் கூட, பெரிய கார் விடலாம். நல்ல இடம் இருக்குது சுற்றி. உங்களுக்கு பார்க்கணுன்னா நீங்கள் லோட்டஸ் ரியல் எஸ்டேட்டுக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது வீடு, லேண்டு சேல்ஸ் பண்ணணும் அப்படின்னாலும் நீங்கள் எங்களுக்கு லோட்டஸ் ரியல் எஸ்டேட்டுக்கு கால் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு சீக்கிரம் சேல்ஸ் பண்ணி தருவோம். Thanks for வாட்சிங்.